வணக்கம். 2025 புதிய சைட், ப்ளம்பிங் ஒர்க் மட்டும்தான். வாங்க, இப்போதைக்கு என்னென்னா இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா டேங்க் ஷிஃப்டிங் மட்டும். போர்ட்டிகோ நடப்பாதை. இது வந்து கிச்சன் வரப்போகுது, கிச்சன் ஏரியா இது. இது வந்து ஹால், டிவி கபோர்டு ஏரியா, ஒரு பெட்ரூம். இங்கே தான் டேங்க் இருந்தது. டேங்கை ஷிஃப்டிங் பண்ணி டெம்பரரியாக மேலே மாற்றுறோம். பாத்ரூம் 5க்கு 7 பாத்ரூம். இதே சேம் தான். அப்படியே மேலே டேங்கை வச்சுட்டு வாப்பா பாலா விட்டு சீக்கிரம் விட்டு. பாருங்க, எங்கள் அணியில் வந்து எங்களை பாடா படுத்துறதுன்னே இருக்கார் ஒருத்தவன் தான். அடுத்து ஃபஸ்ட்டு வீடு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வீடு அதே சேம் தான் எல்லாமே, எதுவுமே கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. கிச்சனுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேனுக்கும் லைட் பாயிண்ட்டுக்கும் ஃப்ரிட்ஜ் ஏரியா. இது மெயின் சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது. இது ஏன்னா எலக்ட்ரிஷியன் வந்து நம்மளுடைய நண்பர் கணபதினு ஒருத்தர். அதனால் எலக்ட்ரிக்கலை பற்றி நம்ம அதிகமாக அதில் விரிவாக்கம் கொடுக்கல. இப்படி போட்டதை மட்டும் காமிக்கிறேன். இதுவும் அது மாதிரி ஒரு பாத்ரூம். பூசணத்துக்கு அப்புறம் தான் நம்ம கட்டிங் ஒர்க் எல்லாமே. நன்றி, வணக்கம்.